தமிழகத்துல அடுத்தடுத்த நாட்கள்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா, கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா? வங்கக்கடல்ல அங்க இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்போ காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுமா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வங்கக்கடல்ல தெற்கு ஆந்திரா வட தமிழக பகுதியில நிலவி கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தான் கடந்த ஒரு 2-3 தினங்களுக்கு முன்பு இங்கிருந்து நகர்ந்து சென்றது. அதன் தற்போது வட தமிழக பகுதியில நிலை கொண்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால கனமழைக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. தமிழகத்துல அடுத்து வரக்கூடிய 6 நாட்களுக்கு மிதமான மழைக்கே வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வட கடலோரங்கள் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல மிதமான மழை பெய்யும் அப்படின்னு அறிவித்திருக்கிறார்கள். இன்று சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவாரூர் ஆகிய பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. இப்போ குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. பருவமழையும் தொடங்கி இப்போ ஒரு அதி கனமழையை கொடுத்த நிலையில மிதமான மழையை கொடுத்து வருகிறது. சென்னையில இப்போ வெதர் எப்படி இருக்குன்னா ரொம்ப பிளசண்டான வெதர் இருக்கு. காலையில இருந்தே மழை பொழிவு மிகவும் சாரல் மழை சென்னையில அதிக இடங்கள்ல பெய்து வருகிறது. அடுத்த ஒரு 48 மணி நேரமும் வானம் மேகமூட்டத்தோடு தான் காணப்படும். இந்த மாதிரியான ஒரு பிளசண்டான வெதர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வங்கக்கடல்ல தெற்கு ஆந்திரா வட தமிழக கடலோர பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிற இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே இடத்துல அடுத்த 24 மணி நேரத்துல காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மட்டுமே வலுப்பெறக்கூடும். மெதுவா அதோட வலுவிழுக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பை வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறார்கள். முன்பாக இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப அது மெதுவாக வலுவிழுக்க தொடங்கி இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்துல அது முழுமையாக வலுவிழந்து விடும். இதனால தமிழகத்துல கனமழைக்கான வாய்ப்பு கிடையாது. மிதமான மழை டிசம்பர் 31ஆம் தேதி வரை பெய்யும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறார்கள். நாளை தமிழகத்துல ஒரு சில இடங்கள்ல மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டுமல்ல, இடி மின்னலோடு கூடிய மழை பெய்யவும் வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வட கடலோர பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பெருமழையை கடல் பகுதியில தான் கொடுத்தது. இப்போ அது வலுவிழுக்க தொடங்கி இருக்க இந்த சமயத்துல கனமழைக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட கிடையாது. அது மெதுவாக வலுவிழுக்க கூடிய சமயத்துல மிதமான ஒரு பிளசண்டான வெதர் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுகிறது. 28, 29 ஆகிய தேதிகள்ல லேசான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரிதான் 30, 31 ஆகிய தேதிகள்ல மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்பு இருக்கிறது.
குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வட தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் அப்படின்னு அறிவித்திருக்கிறார்கள். இதனால குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த பகுதிகளில் மீனவர்களுக்கான எச்சரிக்கையுமே விடுக்கப்பட்டிருக்கு. மேலும் தமிழகத்துல டிசம்பர்ல பெய்யக்கூடிய மழை வந்து இது ஒரு இறுதி மழையாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி முன்னதாக யூட்டன் போட்டு மறுபடியும் வந்து தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல கனமழையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இது இப்போ ஒரு மிதமான மழையை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. டிசம்பர்ல பெய்யக்கூடிய கடைசி மழையாக இது இருக்க போகிறது. அதனால நல்ல ஒரு பிளசண்டான வெதர் தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.